ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி ஜூன் மாதத்தினுடைய முதல் நாள், இன்னைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது, அதாவது இன்னும் வரக்கூடிய இந்த முப்பது நாட்களுமே எப்படி இருக்க போகுது, பொதுவாக கிரக அமைப்புகளிற்கேற்ப பலன்கள் மாறுபாடு அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்னென்ன கிரகங்கள் இந்த ஜூன் மாதத்தில் வந்து பயிற்சியாகிறாங்க, அதனுடைய தாக்கத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை மீனம் ராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றதெல்லாம் தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு மேசத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ரிஷபராசிக்குள்ளே வந்து பயிற்சியாகிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆனி பதினஞ்சாம் தேதி சூரியன் ரிஷபத்தில் இருந்து மிதுன ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறாரு. அங்கே ஏற்கனவே குரு மற்றும் புதன் பகவான் வந்து இருக்கிறாங்க. ஸோ இந்த கிரகத்தோடு சேர்ந்து தான் சூரியனும் வந்து இருக்க போகிறாரு. அடுத்து புதன் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறமா கடகராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். கேது பகவான் சிம்ம ராசியிலும், ராகு பகவான் கும்பராசியிலும், சனி பகவான் மீன ராசியிலும் தன்னுடைய பயணத்தை வந்து தொடர இருக்காங்க. ஸோ இதனுடைய அடிப்படையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஜூன் மாதத்தினுடைய விசேஷ நாட்களாக ஏழாம் தேதி அன்னைக்கு ஏகாதசியும், எட்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று பிரதோஷமும், இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று அமாவாசையும் இருக்குங்க. ஜூன் மாதத்தினுடைய கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் விசேஷ நாட்களை பற்றியும் பார்த்துருப்பீங்க. ஸோ மீனராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அடுத்து கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப கஷ்டங்களை வந்து சந்தித்து வந்துட்டுருக்கீங்க. ஏன்னா ஏழரை சனியானது உங்களுக்கு நடைபெற்றுட்ருக்கு. அதனால் கண்டிப்பாக கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். குரு பகவான் இப்போ உங்களுக்கு நாலாவது இடத்துக்கு போயிருக்கிறதுனால கொஞ்சம் ஆறுதலாக இருப்பீங்க. ஏன்னா குரு உங்களுக்கு ஒரு சாதகமான இடத்துல தான் போய் அமர்ந்திருக்கிறாரு. அதே போல் பன்னிரெண்டாவது இடத்த குரு பார்க்கறதுனால புதுசாக வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். ஸோ இது வரைக்கும் வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய மீனம் ராசி நேயர்கள்லாம் இந்த டைமில் வேலை வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்திக்கோங்க. பத்தாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கறதுனால தொழில் உங்களுக்கு கட்டாயமாக வந்து காப்பாற்றி கொடுக்கும். அது ஒருவேளை உங்களுடைய தொழிலை கூட அவர் வந்து காப்பாற்றி கொடுக்கலாம். ஏற்கனவே செய்துட்டு இருக்கக்கூடிய தொழிலில் நஷ்டங்களையும் அல்லது ஒரு மந்தத்தன்மையும் இருந்துட்டு இருக்குது அப்படின்னா அதை வந்து இப்போ வந்து குரு பகவான் வந்து உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துடுவார். ஸோ பெருசாக உங்களுக்கு பாதிப்புகள் அப்படின்றது சனி பகவானால் ஏற்படும். அதனால் கொஞ்சம் பொறுமையாகவே இருக்கணும். என்னதான் உங்களுக்கு சோதனைகள் வந்தாலுமே கூட நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. சனிக்கிழமையில் காலையில் ஒன்றரை மணி நேரம், அதாவது ஆறு முதல் ஏழு மணி வரைக்கும் கொஞ்சம் மௌனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. அற்புதமான பலன்களை தரும். கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சால் இந்த ஒரு விஷயத்தை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதம் முழுக்க தினம்தோறுமே நீங்கள் செய்ய தேவையில்ல. சனிக்கிழமை சனிக்கிழமையில காலையில் ஒன்றரை மணி நேரம் நீங்கள் எடுத்துக்கோங்க, போதும். அற்புதமான பலன்கள் கிடைக்குங்க. பேசினா தானே உங்களுக்கு பிரச்சனையே இருக்குது. ஸோ நீங்கள் பேசாமே இருந்துடுங்க, பிரச்சனையே இருக்காது. சனிக்கிழமை அப்படிங்கிறது சனி பகவானுக்கு உரிய நாள். ஸோ அந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி செய்யும் பொழுது அவருடைய தாக்கங்கள் வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். அந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் பார்த்தீங்கன்னா குறையும். அதிலும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டம். ஸோ கை கால்லெல்லாம் பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகனங்களை நீங்கள் இயக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க, வண்டி வாகனங்களை போகிறீங்க வரீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக போங்க. ஒருவேளை நீங்கள் வண்டி வாகனங்களை ஓட்டக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப டிராஃபிக்கான இடத்துலலாம் வந்து பார்த்து போங்க, மெதுவாக போங்க. இல்லைன்னா வாகனங்களுக்கு உங்களுக்கு வந்து இயக்குவதற்குரிய உபகரணங்கள், அதாவது சேஃப்டிக்காக என்னென்ன வேணுமோ அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வச்சுருக்கணும். ஆனால் விபத்துக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கை கால் கண்டிப்பாக வந்து அடிபடும், அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. ஸோ மீனராசி நேயர்களுக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருக்கிறதுனால குடும்பத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் வந்துட்டு தாங்க இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் இந்த டைமில் வந்து பார்த்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஏழாவது இடத்தை வந்து பார்க்கறதுனால உங்களுக்கு பிரிவு பிரச்சனைகள் கண்டிப்பாக ஏற்படும். அதனால் இந்த மாதத்தில் நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களை கட்டாயமாக வந்து காப்பாற்றி கொடுப்பார் அப்படின்ற நம்பிக்கையோடு இருங்க. ஏன்னா குரு உங்களுக்கு உதவி செய்யறதுக்காக தான் இந்த இடத்துல வந்து இருக்கிறாரு. ஸோ பெருசாக உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இருக்கணும். ரெண்டில் வேற சுக்கிரன் இருக்கிறாரு. ஸோ சுக்கிரனுடைய அருளால் கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கை துணை இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இப்போ நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு, நல்ல சம்பளம் கிடைக்கிறதுக்கெல்லாம் சான்ஸ் நிறையவே இருக்குது. அதே போல் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு ஒன்பதாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல வளர்ச்சி இருக்குங்க. அதே பத்து, பதினொன்று, பன்னெண்டு இந்த வகுப்புகள்லாம் படிக்கிறீங்க அப்படின்னா மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெற்று ஆசிரியர்கள்ட்ட பாராட்டுகளை எல்லாம் பெற்றிருப்பீங்க. கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எட்டாம் தேதி வரைக்குமே சீட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சொல்லப்போனால் அந்த சீட்டு கிடைக்கும் அப்படின்றதுல ஒரு சிலருக்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்கும். படிப்புக்கு படிக்கிற விஷயத்தில் திண்டாட்டங்களை பார்ப்பீங்க. ஆனால் அதுக்கப்புறமா உங்களுக்கு கண்டிப்பாக கல்வி வந்து சிறப்பாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு சில விஷயங்களில் ஏற்றங்கள் அப்படின்றது ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக ப்ரொஃபஷனல் கோர்ஸ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தான் இந்த டைமில் சூப்பரான ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சிக்கலில் மாட்டிக்காதீங்க, உங்களுக்கு முடிஞ்ச வேலைகளை செய்யுங்க. கண்டிப்பாக மருத்துவத்துறையில் படிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு யோகமான காலகட்டம் இந்த டைமில் உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ மருத்துவம் படிக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடியவர்கள்லாம் சிறப்பாக படிக்கலாம். ரெண்டாவது இடத்துல சுக்கிரன் வேறு இருக்கிறாரு. அதிர்ஷ்டகரமான நேரமாக உங்களுக்கு இந்த டைம் வந்து இருக்க போகுதுங்க. அதாவது உங்களுடைய குடும்பத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். மனைவிமார்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சாதகமான காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் இருக்கும். குறிப்பாக மீனம் ராசியை உடைய பெண்களுக்கு இந்த டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குது. குடும்பத்தில் என்னதான் பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக தாங்க இருக்குது. அதனால் பெருசாக பாதிப்புகள் இருக்காது, கவலைப்படாதீங்க. ஆனால் ஆரோக்கியம் கண்டிப்பாக பாதிப்புகளில் தான் இருக்குது. ஸோ உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் எடுத்துக்கணும். மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பலருக்கும் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த டைமில் அதிகமாக வந்து ஏற்படும். குறிப்பாக மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். கர்ப்பப்பை பிரச்சனை, மனநல பாதிப்பு, மரண பயம் இதெல்லாம் வந்து உங்கள்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்துல நிறைய அழுத்தமும் இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் முருகப்பெருமான், ஆஞ்சநேயர் பெருமான் இவங்களெல்லாம் தொடர்ந்து வழிபாடுகள் செய்கிறதுனால உங்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியம் இதெல்லாம் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ உங்களுடைய மன அழுத்தம் குறையிறதுக்கு இறை வழிபாடுகளாக தவிர வேறு வழியே கிடையாது. ஸோ தொடர்ந்து இறை வழிபாடுகள் செய்யுங்க. ஐந்தாவது இடத்துல செவ்வாய் வேற இருக்கிறாரு, நீச்சமாக வேற இருக்கிறாரு. ஸோ தொழில் வியாபாரத்தில் ஒரு சிலருக்கெல்லாம் பிரச்சனைகள் ஏற்படும். ஆனால் பத்தாம் பார்வையாக குரு உங்களை பார்க்கறதுனால தொழில் ரீதியாக முன்னேற்றமும் வந்து உங்களுக்கு இருக்குது. ஆனால் வேலையாட்களால் பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் பார்த்து வேலை வாங்குங்க. நம்பிக்கை துரோகம், முதுகுல குத்துறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அந்த டைமில் நடக்க போகுது. ஸோ நீங்கள் யாரை நம்பிட்டு இருக்கீங்களோ அவங்களே உங்களுக்கு வந்து துரோகியாக மாற போகிறாங்க. யாரால் நமக்கு நன்மைகள் நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்களோ அவங்களால தான் இப்போ நீங்கள் மிகப்பெரிய கஷ்டங்களையும் சந்திக்க போகிறீங்க. ஸோ முதுகுல குத்துறது, துரோகம் பண்ணுறதெல்லாம் செய்வாங்க இல்லையா, அதெல்லாம் இப்போ தாங்க உங்களுக்கு நடக்க போகுது. நீங்கள் இப்போ தான் ஒவ்வொருத்தரையும் வந்து புரிஞ்சிக்க போகிறீங்க. யார் உங்களுக்கு நல்லது செய்கிறாங்க, யார் உங்களுக்கு செய்ய போகிறது கிடையாது அப்படின்றதையும் நீங்கள் சந்திக்க போகிறீங்க. குடும்ப வாழ்க்கையில் இது மாதிரியான சூழ்நிலைகள் நிறையவே உங்களுக்கு இப்போ ஏற்படும். ஆனால் தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், பயப்படாதீங்க. தொழிலெலாம் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. அடுத்தபடியாக பார்க்கக்கூடியது நிதி விஷயம். பன்னெண்டில் ராகு இருக்கிறதுனால பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் அடையணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கும். என்னதான் கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கோம், எவ்வளோ நாளைக்கு தான் கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கிறது, நம்மளுடைய வாழ்க்கையில் கடன் தீரணும், நம்மளும் ஒரு நிலைக்கு வரணும் அப்படின்ற ஆசை எல்லாருக்கிட்டையும் இருக்கக்கூடியது தான். ஆனால் இந்த டைமில் மீனராசி நேயர்கள்ட்ட அது கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். சீக்கிரமாக நமக்கு வந்து எல்லாமே மாறணும் அப்படின்ற அளவுக்கு எண்ணங்கள் உருவாகிட்டே தான் இருக்கும். இந்த டைமை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலரை வந்து இன்ட்ரோடியூஸ் செய்வதை வந்து தவிர்த்துக்கோங்க. அடுத்தவங்களுடைய ஆலோசனைகளை கேட்டு எதுலேயுமே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. உங்களால் முடியும்னா செய்யுங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. நீங்களாவே அதை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு நாலேஜுமே இல்லாமல் யாரோ ஒருத்தருக்கு அந்த நாலேஜ் இருக்குது, அதன் மூலமாக நம்ம அதை போய் செய்ய போகிறோம், அவங்கள நம்பி தான் நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்ற மாதிரி எந்த விஷயத்தையுமே செய்யாதீங்க. ஏன்னா இந்த டைமில் அடுத்தவங்களை நீங்கள் நம்புனீங்கன்னா நீங்கள் தான் ஏமாற போகிறீங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா துரோகம் பண்ணக்கூடிய ஆட்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறாங்க. இந்த டைமில் முதுகில் குத்தக்கூடிய விஷயங்கள் நிறையவே நடக்க போகுது. ஸோ அதனால் யாரையும் நம்ப வேண்டாம், எதையும் செய்யவும் வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருங்க. ஒருவேளை முதலீடுகள் நீங்கள் லாபத்தை வந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கட்டாயமாக அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். அதில் போய் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். இந்த மாதத்தில் பெருசாக உங்களுக்கு பாதிப்புகள்லாம் எதுவுமே வந்து இருக்காது. என்னதான் உங்களுக்கு இந்த டைமில் கிரக அமைப்புகள் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து பலன்களை கொடுத்தாலும் குரு தாங்க உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க இருக்கிறாரு.
குரு பகவானால் மட்டும்தான் நீங்கள் வந்து காப்பாற்றப்பட போக இருக்கீங்க. ஸோ என்ன தான் உங்களுக்கு இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் நல்லது செஞ்சுட்டு இருந்தாலுமே கூட பாதிப்புகளும் வந்து உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். ஸோ அதுக்காக தொடர்ந்து காளியம்மனை நீங்கள் தரிசனம் செய்யுங்க. எலுமிச்சை மாலை உங்களுக்கு சாத்துறது நல்ல பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லைன்னா முடிஞ்சால் மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மனை புதன்கிழமைகளில் போய் வழிபாடு செய்துட்டு வாங்க, அற்புதமான பலன்கள் கிடைக்கும். தொழில், படிப்பு இதெல்லாமே நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக இந்த டைமில் அமாவாசையில் நீங்கள் பசுமாடுகளுக்கு பழம், அகத்திக்கீரை இதெல்லாம் கொடுத்துட்டு வாங்க, கூடுதலான நன்மைகள் எல்லாம் கிடைக்கும். ஸோ முன்னோர்களுடைய அருளாசியும் வந்து கிடைக்கும். சனி பகவானுடைய பாதிப்புகளும் வந்து குறைய ஆரம்பிக்கும். கட்டாயமாக இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா மீனம் ராசினியர்கள் பெருமளவு பாதிப்புகள்லேருந்து தப்பிக்க முடியும். இந்த பதிவு உங்களுக்கு உண்மையிலே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், பயனளிக்கக்கூடிய வகையில் இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் இன்னுமே நிறைய தகவல்கள் நம்மளுடைய சேனல் நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்க.